அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரன், ராகு, சந்திரன், செவ்வாய் இந்த நாலு கிரக சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தால் எத்தகைய பலன்களை ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த நாலு கிரகமே வந்து ஒரு வேகத்துக்கு விவேகத்துக்கும் உரிய காரணம். சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன், சுக்கிரன்கிறது இன்பத்துக்காரகன், ராகுங்கிறது போகக்காரகன், செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன். அப்போ இந்த நாலு கிரக சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குது. ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் இந்த நாலு கிரகத்துக்கும் தொடர்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் இன்றைய டாபிக். வாங்க கன்னட்டுக்குள்ளே போகலாம். பொதுவாக ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் சரி, அந்த கிரகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு, அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ராகுவை மீறி எந்த கிரகமும் செயல்பட முடியாது. அப்போது சுக்கிரன், சந்திரன், இந்த மூன்று செவ்வாய், இந்த மூன்று கிரகம் ராகு கூட பிடியில் இருந்தால் அந்த மூணு பேர்த்துடைய காரகத்துவத்தை வாங்கி ராகு என்லார்ஜ் பண்ணி கொடுப்பார். அப்போ சந்திரன்கிறது சலனக்காரகன், சபலக்காரகன். சுக்கிரன் சேர்ந்தால் கண்டிப்பாக சபலம் வரும். செவ்வாய் சேர்ந்தால் வேகம், மூர்க்கம் இதெல்லாம் வரும். இந்த மூணு கிரகத்துடைய செவ்வாய் ராகு சேர்ந்துச்சுன்னா இந்த காம்பினேஷனை அப்படியே ஹைலைட் பண்ணி தூக்கி கட்டுவார். அப்படிங்கும் பொழுது என்னாகும், எந்த அளவுக்கு இவர்கள் வேகமாக சிந்திக்கிறார்களோ அதை விட படுவேகமாக ராகு இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகர்கள் புகுத்தி முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையாகிறது, சிற்றின்ப விஷயத்துக்கு செய்கிறது, எக்ஸ்கர்ஷன் ஆகிறது, அவுட்டிங் போகிறது, ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது, தன்னுடைய சுயநலம், தன்னுடைய சுய இன்பம், சுய லாபம், இது மட்டுமே பிரதானமாக அவருக்கு இருக்கும். அந்த விஷயங்களை இந்த ராகு பூஸ்ட் பண்ணி கொடுப்பார். அந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு வேறு எந்த சிந்தனையும் ஓடாது. அப்போது இந்த சேர்க்கை ஒரு நன்மையாக தீமைன்னு கேட்டால் கண்டிப்பாக இது தீமையை தான் தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, இது ஒரு மனிதனுக்கு மிகச்சிறந்த ஒரு சபலத்தை தந்து ஜாதகருடைய டார்கெட்டை கூட அவர் அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு முழுக்க முழுக்க இன்பக்காரகனாக மாற்றி விடும். அப்போது இந்த காலகட்டத்தில் ஜாதகர் சம்பாதிக்க போக மாட்டார், இருக்கிற காசை செலவு பண்ணுவார், காசே இல்லைனா கூட கடை வாங்கி செலவு பண்ணுவார். அப்போது தன்னுடைய அந்த போதை பழக்கம், தன்னுடைய இந்த சுபாவத்திலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவர் படாத பாடு பட வேண்டும். காரணம் என்னென்னா, அவருக்கு மைண்டில் எதுவுமே தோணாது. தன்னுடைய இன்பம், தன்னுடைய கேளிக்கை, தன்னுடைய எக்ஸ்கர்ஷன், தன்னுடைய அவுட்டிங், இது மட்டுமே முக்கிய பிரதானமாக இருக்குமே தவிர வேறு எந்த விதத்திலும் ஜாதகர் சிந்தனை செய்ய மாட்டார். ஆக இந்த இணைவு வயதை பொறுத்து இருக்குது. ஒரு சின்ன வயசில், நடுத்தர வயசில் வர்றதுக்கும் வயசான காலத்தில் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சின்ன வயசில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் தடுமாறுவார் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். நடுத்தர வயசில் வந்தால் அதுவும் அவருடைய கடமைகளை செய்ய விடாமல் தடுக்கும். வயதான காலத்தில் வளர்ந்தால் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக மாறிவிடும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.